அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு நைட் ஷூட் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நமக்கு அப்டேட் வந்திருக்கு. நம்மக்கிட்ட நம்மளோட விஜய்கிட்டேருந்து அவ்வளோ நைட் ஷூட் போயிருக்கு. நம்ம டேரக்டர் சார் பயங்கர பிஸியாக இருக்காங்க. நைட் ஷூட்டில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, அந்த ஃபைட் சீன் தான் எடுத்திருக்காங்க போல். அவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. ஆனால் போஸ்ட் போட்டிருக்காங்க, விடிய விடிய நைட் ஷூட் போயிருக்கு அப்படின்னு. அடுத்து அதில் அப்கமிங்கில் என்னவா என்னெல்லாம் வரும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ பசுபதியிலேருந்து விஜயிலேருந்து வெண்ணிலாலேருந்து எல்லாமே நைட் ஷூட்டில் தான் வந்து இருக்காங்க. காவேரி கூட இன்றைக்கி நைட் ஷூட்டில் இருக்காங்க. அது வந்து நிவின் கூட வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த மாதிரி பயங்கரமாக ஃபைட் சீனாக தான் இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே லொக்கேஷனில் வந்து பகலில் வந்து பொன்னி சீரியல் வந்து போயிட்டுருக்கு. ரெண்டாவது நம்மளோட மகாநதி நைட் ஷூட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாப்பா என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம நல்ல நல்ல வீடியோ மகாநதி சம்மந்தமாக வந்து போட்டுட்ருக்கோம். லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் மக்களே. லைக் பண்ணிவிட்டு சப் அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ நைட் ஷூட் போயிட்டுருக்கு, பயங்கர பிஸியாக வந்து மகாநதி போயிட்டுருக்குங்க. அப்கமிங்கில் நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து கொடுக்குறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்த ஒரு வீடியோ செம்ம வீடியோ வந்துருக்குங்க. இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன், அதனால தான் போட முடியல. சரி, அடுத்த வீடியோ அதை பற்றி போடுறேன், சரிங்களா? ஓகே மக்களே, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.